பொருள் இலக்கணம். பொருள் என்பது ஒழுக்க முறை ஆகும். பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும். ஒன்று அகம், இரண்டு புறம். இந்த இரண்டு வகைகளுள் நாம் பார்க்கக்கூடியது அகத்திணை ஆகும். அகத்திணை என்பது அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது ஆகும். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது அகத்திணையின் வகைகள். அகத்திணை ஏழு வகைப்படும். ஒன்று குறிஞ்சி, இரண்டு முல்லை, மூன்று மருதம், நான்கு நெய்தல், ஐந்து பாலை, ஆறு கைக்கிளை, ஏழு பெருந்திணை. இவற்றுள் முதல் ஐந்தான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியவற்றை அன்பின் ஐந்திணைகள் என்று அழைக்கப்படும். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது முதற்பொருள். முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும் ஆகும். இந்த நிலமும் பொழுதும் ஐந்திணைகளுக்கு உரியன ஆகும். நிலம். நிலமானது ஐந்து வகைப்படும். குறிஞ்சி திணைக்குரிய நிலம் மலையும் மலை சார்ந்த இடமும் ஆகும். முல்லை திணைக்குரிய நிலம் காடும் காடு சார்ந்த இடமும் ஆகும். மருத திணைக்குரிய நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமும் ஆகும். நெய்தல் திணைக்குரிய நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலை திணைக்குரிய நிலம் சுரமும் சுரம் சார்ந்த இடமும் ஆகும். இங்கு சுரம் என்பது மணல் ஆகும். எனவே மணலும் மணல் சார்ந்த இடமும் என்று கூறலாம். அடுத்து பொழுது இரண்டு வகைப்படும். ஒன்று பெரும்பொழுது, இரண்டு சிறுபொழுது. பெரும்பொழுது என்பது ஓர் ஆண்டின் ஆறு கூறுகள் ஆகும். சிறுபொழுது என்பது ஒரு நாளின் ஆறு கூறுகள் ஆகும். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது பெரும்பொழுதினுடைய வகைகள். பெரும்பொழுது ஆறு வகைப்படும். ஒன்று இளவேனிற் காலம், இரண்டு முதுவேனிற் காலம், மூன்று கார்காலம், நான்கு குளிர்காலம், ஐந்து முன்பனிக்காலம், ஆறு பின்பனி காலம். அடுத்து பெரும் பொழுதுகளுக்குரிய மாதங்களை இப்பொழுது அறிந்து கொள்ளலாம்.
இளவேனிற் காலம் என்பது சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் ஆகும். வேனிற் காலம் என்பது வெயில் காலம் ஆகும். இளவேனிற் என்பது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனை கத்தரி வெயில் என்று அழைப்பர். அடுத்து முதுவேனிற் காலம் என்பது ஆனி மாதமும் ஆடி மாதமும் ஆகும். முதுவேனிற் காலத்தில் வெயிலின் தாக்கம் சற்று குறைவாக இருக்கும். அடுத்து கார்காலம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் ஆகும். கார்காலம் என்பது மழைக்காலம் ஆகும். அடுத்து குளிர்காலம் என்பது ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமும் ஆகும். அடுத்து முன்பனிக்காலம் என்பது மார்கழி மாதமும் தை மாதமும் ஆகும். முன்பனி காலத்தில் பனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அடுத்து பின்பனி காலம் என்பது மாசி மாதமும் பங்குனி மாதமும் ஆகும். பின்பனி காலத்தில் பனியின் தாக்கம் குறைவாக இருக்கும். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது சிறுபொழுது. இந்த சிறுபொழுது ஆறு வகைப்படும். காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. அடுத்து சிறுபொழுதுக்குரிய கால அளவுகளை பார்க்கலாம். காலை என்பது காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. அடுத்து நண்பகல் என்பது காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. அடுத்து ஏற்பாடு என்பது பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. ஏற்பாட்டை எல் கூட்டல் பாடு என்று பிரிக்கலாம். எல் என்பது சூரியன், பாடு என்றால் மறைவது. எனவே சூரியன் மறையும் நேரத்தை ஏற்பாடு என்று அழைப்பர். அடுத்து மாலை என்பது மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை. அடுத்து யாமம் என்பது இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. அடுத்து வைகறை என்பது இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை.
அடுத்து நாம் பார்க்கக்கூடியது ஐந்து திணைக்குரிய பெரும்பொழுதும் சிறுபொழுதும். முதலில் நாம் பார்க்கக்கூடியது குறிஞ்சி திணைக்குரிய பெரும்பொழுது குளிர்காலமும் முன்பனி காலமும் ஆகும். குறிஞ்சி திணைக்குரிய சிறுபொழுது யாமம் ஆகும். அடுத்து முல்லைத்திணை. முல்லைத்திணைக்குரிய பெரும்பொழுது கார்காலம் ஆகும். முல்லை திணைக்குரிய சிறுபொழுது மாலை ஆகும். அடுத்து மருதத்திணை. மருதத்திணைக்குரிய திணைக்குரிய பெரும்பொழுது ஆறு பெரும்பொழுதுகள் ஆகும். மருதத்திணைக்குரிய சிறுபொழுது வைகறை ஆகும். அடுத்து நெய்தல் திணை. நெய்தல் திணைக்குரிய பெரும்பொழுது ஆறு பெரும்பொழுதுகள் ஆகும். நெய்தல் திணைக்குரிய சிறுபொழுது ஏற்பாடு ஆகும். அடுத்து பாலைத்திணை. பாலைத்திணைக்குரிய பெரும்பொழுது இளவேனில், முதுவேனில், பின்பனி ஆகும். பாலைத்திணைக்குரிய சிறுபொழுது நண்பகல் ஆகும்.